ஜெம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இன்றைய பதிவில் kalathra dosham பற்றியும் அதற்குண்டான பரிகாரங்கள், பலன்கள் பற்றியும் பார்க்கலாம் வாருங்கள். திருமண தடை, திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, ஒன்றிற்கு மேற்பட்ட திருமணம், மனநிறைவு இல்லாத மன வாழ்க்கை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதற்குண்டான பரிகாரங்கள்: சூரியன் ராகு கேது சேர்க்கையால் திருமண தடையை சந்திப்பவர்கள் ஸ்ரீ காளஹஸ்தி சென்று காளஹஸ்தீஸ்வரரையும் ஞான பூங்கோதை தாயாரையும் வழிபட வேண்டும். சூரியன் சனி சேர்க்கையால் திருமணத்திற்கு முன் பின் பிரச்சனைகள் இருந்தால் சனிக்கிழமைகளில் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை தரிசனம் செய்தால் நலம் உண்டாகும். சுக்கிரன் கேது சேர்க்கை இருப்பவர்கள் சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களான வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பூ, மஞ்சள், குங்குமம் கொடுத்து ஆசி பெற வேண்டும். செவ்வாய் கேது சேர்க்கையாக இருப்பவர்கள் அரச மரத்தடியில் இருக்கும் சர்ப்ப சிலைகளை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட வேண்டும். சனி ராகு கேது சம்பந்தம் இருந்தால் ராகு கால வேளையில் பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் செய்து வழிபட நல்ல பலன்கள் கிடைக்குமாம். இதுபோன்ற பல ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.